காட்டுலயும் எல்லா பறவைகளும் அவங்க அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ரோசி கோழியும் அதோட வீட்டுல சமைச்சுக்கிட்டு இருந்தது. அதுக்கு ரொம்ப பாசமான குட்டிகள் இருந்தாங்க. குட்டி கோழி சுட்டி கோழி ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வெளியே போய் விளையாடிட்டு இருந்தாங்க. ரோசி கோழி சமையல் எல்லாம் முடிச்சிட்டு பக்கத்துல இருந்த இந்த மாசம் எதுனா விசேஷம் இருக்கான்னு கேலண்டரை பாக்குறதுக்கு போனது. அப்ப இந்த மாசம் ரக்ஷாபந்தன் வர போறத பார்த்தது. வீட்டுல இருக்க வேலையெல்லாம் செய்யறதுனால நாட்கள் எவ்வளவு சீக்கிரமா போகுதுன்னு கூட தெரியல. அதுக்குள்ள ரக்ஷாபந்தன் வர வரப்போகுது. சுட்டி கோழிக்கு குட்டி கோழி குஞ்சு வேற ராக்கி கட்டி விடணும். வருஷம் வருஷம் ரக்ஷாபந்தன் வரும்போதெல்லாம் ரோசி கோழியும் வருத்தமாவே இருந்தது. கடவுளே, எனக்கும் அண்ணனே இல்லை, எனக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா நானும் சந்தோஷமா ரக்ஷாபந்தன் கொண்டாடி இருப்பேன் அப்படின்னு அது யோசிச்சுட்டு இருக்கும் போதே விளையாட போன குட்டிகளும் வீட்டுக்கு திரும்ப வந்திருந்தாங்க.
அம்மா, நாங்க வந்துட்டோம்.
ஆ, நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? சரி, ரெண்டு பேரும் சட்டு புட்டுன்னு ஃப்ரெஷ் ஆக்கிட்டு வாங்க, நான் உங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். அம்மா, இன்னைக்கு சாப்பாடு என்னம்மா செஞ்சிருக்கீங்க? நான் உங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்ச ஆலு பரோட்டா தான் பண்ணியிருக்கேன்.
வாவ், ஆலு பரோட்டாவா? சொல்லும் போதே எச்சி ஊறுது.
அதுக்கப்புறம் குட்டிங்க ரெண்டு பேரும் ஆலு பரோட்டாவை நல்லா சாப்பிட்டாங்க.
அம்மா, நீங்களும் எங்க கூடயே உட்காந்து சாப்பிடுங்கம்மா.
இல்ல குட்டிங்களா, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் கூட நான் சாப்பிட்டுக்கிறேன். சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சிட்டு ஹோம்ஒர்க்கை எழுத உட்காருங்க.
சரிங்கம்மா.
குட்டி கோழியும் சுட்டி கோழியும் ஆலு பரோட்டாவை நல்லா சாப்பிட்டாங்க. அதே சமயம் கிக்கோ கிளியும் ரோசி கோழியை பாக்குறதுக்காக வந்திருந்தது. கிக்கோவும் கதவை தட்டுச்சு.
ரோசி, ரோசி, கதவை தொற, நான் தான் கிக்கோ கிளி வந்திருக்கேன்.
ரோசி கோழியும் கதவை திறந்தது. கிக்கோ அக்கா, உள்ள வாங்க வாங்க, நான் சுட சுட ஆலு பரோட்டா செஞ்சிருக்கேன், கொஞ்சம் சாப்பிடுங்க கிக்கோ அக்கா.
ஐயோ வேணா வேணா ரோசி, நான் உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ஓ சரி அக்கா, சரி சொல்லுங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அட, இந்த ரோசி கோழி ரொம்ப உஷாரா இருக்கு. வேணான்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிடுச்சு. ச்சே, எனக்கும் ஆலு பரோட்டா சாப்பிடணும் போல இருக்கே. இதுக்கப்புறம் நான் எப்ப சாப்பிட முடியும்? ரோசி கோழி வர சூப்பரா ஆலு பரோட்டா செய்யும். இப்ப கூடுன்னு கேட்க கூட முடியாதே.
அட கிக்கோ அக்கா, உங்களுக்கு அப்படி என்ன ஆச்சு? ஆமா, நீங்க எந்த விஷயமா வந்திருக்கீங்க சொல்லுங்க.
ஒன்னும் இல்ல ரோசி, உன்கிட்ட ஒன்னு சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன். ரக்ஷாபந்தன் வரப்போதுல, நம்மளோட காட்டுல மார்க்கெட்ல நிறைய அழகழகான ராக்கி எல்லாம் விக்கிறாங்க. நான் என்னோட அண்ணனுக்கு ராக்கி வாங்க போறேன். அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ சரி கிக்கோ அக்கா, இதுதான் விஷயமா? நீங்க கரெக்டா தான் இங்க வந்திருக்கீங்க. நானும் என்னோட குழந்தைங்களுக்காக ராக்கி வாங்கணும். சரி வாங்க, நானும் வரேன். குட்டிங்களா, நான் கிக்கோ ஆண்டி கூட மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரேன். நான் வந்ததும் நம்மளோட குடும்ப பாட்டை பாடுவேன். அப்பதான் நீங்க கதவை திறக்கணும். அது வரைக்கும் நீங்க வீட்டுக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு இருக்கணும். நான் வரத்துக்குள்ள உங்களோட ஹோம்ஒர்க்கை எல்லாம் முடிச்சிருக்கணும். நான் சொல்றது உங்க ரெண்டு பேருக்கும் புரியுது தானே?
ஆமா.
ரோசியும் கிக்கோ கிளியும் பறவைகள் மார்க்கெட்டுக்கு போனாங்க. கிக்கோ கிளிக்கு நல்லாவே தெரியும் ரோசிக்கு அண்ணன் இல்லைன்னு. அதோட மனசை நோகப்படுத்துறதுக்காகவே தான் மார்க்கெட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனது. ரெண்டு பேரும் மார்க்கெட்டுக்கு வந்தாங்க. மார்க்கெட் ஃபுல்லா கலர் கலரா அழகழகா ராக்கி எல்லாம் வித்துக்கிட்டு இருந்தாங்க. டூட்டு காக்காவும் அங்க அழகான ராக்கி கடை போட்டு இருந்தது. டூட்டு அண்ணா, எனக்கு ரொம்பவே அழகான ராக்கி எல்லாம் எடுத்து காட்டுங்க.
டூட்டு அண்ணா, எனக்கும் எங்க அண்ணனுக்கு சூப்பரான ராக்கி எல்லாம் காட்டுங்க.
ஆ சரி சரி, இங்க பாருங்க, இது எல்லாம் புது ஸ்டாக், எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ரெண்டு பேரும் அந்த சூப்பரான ராக்கியை வாங்கிட்டு அங்கிருந்து திரும்ப கிளம்பி போனாங்க. ரோசி கோழியும் அதோட வீட்டுக்கு வந்தது. கதவை தட்டிட்டு அது பாட்டு பாடுச்சு. ரோசி கோழியோட பாட்டை கேட்ட உடனே குட்டிகளும் கதவை திறந்தாங்க. ரெண்டு பேரும் வீட்டுல உட்காந்து ஹோம்ஒர்க் முடிச்சிட்டீங்களா? ஆமா. அப்ப நாங்க போய் வெளியே விளையாடட்டுமா? ஆ சரி, ஆனா நீங்க ரொம்ப தூரம் போக கூடாது, இங்கே கிட்ட தான் விளையாடணும். சாயந்தரம் ஆனதும் நீங்க ரெண்டு பேரும் திரும்ப வீட்டுக்கு வந்துடணும், சரியா? சரிங்கம்மா, நாங்க இப்ப போறோம். ரெண்டு குட்டிகளும் விளையாடுறதுக்காக வெளியே போனாங்க. சரி, அவங்க திரும்ப வர்றதுக்குள்ள போயிட்டு நைட்டு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எதுனா எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோசி கோழியும் உணவு எடுக்கிறதுக்காக காட்டுக்கு பறந்து போனது. உணவு தேடி ரொம்ப தூரம் பயணம் பண்ணது. கடவுளே, உணவு எடுக்கிறதுக்காக எவ்வளவு தூரம் வர வேண்டியதா இருக்கு. கொஞ்ச தூரம் பறந்து போனதும் ரோசி கோழியும் ஒரு நெல் இருக்க இடத்த பார்த்தது. அவ்வளவு தூரம் பயணம் பண்ணி வந்ததுனால களைப்புல ஒரு இடத்துல கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அது ரொம்ப பசியா இருந்தாலும் கொஞ்சம் கூட சாப்பிடாம தானியத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தது. நான் சீக்கிரமா இந்த உணவை எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம், பசங்க வீட்டுக்கு வரத்துக்குள்ள போனோம், இல்லைன்னா பசங்க என்னை தேடி அழுதுகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோசி கோழியும் உணவை எடுத்துட்டு வேகமா வீட்டுக்கு திரும்ப போயிட்டு இருந்தது. அவ்வளவு வெயிட்டை தூக்கிக்கிட்டு வேகமா பறக்க முடியாம பறந்து போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துல பறக்கவே முடியாம வேகமா கீழே வந்து விழுந்தது. அதே சமயம் குட்டிகளும் விளையாடி முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்திருந்தாங்க. வீட்டுல சுத்தி முத்தி அம்மாவை தேடிக்கிட்டே இருந்தாங்க. அம்மா அம்மா எங்க இருக்கீங்க? நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். குட்டிகளும் வீட்டுல அம்மா இல்லாததை பார்த்து அழுதுகிட்டே இருந்தாங்க. அதே சமயம் சின்ன குருவியும் உணவு எடுத்துட்டு போயிட்டு இருந்தது. அப்ப குட்டி கோழிங்க அழுகிற சத்தம் கேட்டது. அட, இந்த அழுக சத்தம் ரோசி கோழி வீட்டுல இருந்து வருது, நான் போயிட்டு என்னன்னு பாக்குறேன். சின்ன குருவியும் ரோசி கோழி வீட்டுக்கு போய் பார்த்தது. குட்டிங்களா, உங்களுக்கு என்ன ஆச்சு, எதுக்கு அழுகுறீங்க? குட்டிகளும் சின்ன குருவி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. சின்ன ஆண்டி, ரொம்ப நேரமா அம்மாவை காணோம். அட குட்டிங்களா, நீங்க முதல்ல அழுகிறத நிறுத்துங்க, நீங்க பயப்படாதீங்க. ரோசி உணவு எடுக்கிறதுக்கு தான் போயிருக்கோம். உணவு எடுக்க ரொம்ப தூரம் போகணும், அதான் வர லேட் ஆகியிருக்கோம். நானும் என்னோட வீட்டுக்கு உணவு எடுத்துட்டு தான் போயிட்டு இருக்கேன். நானும் ரொம்ப தூரமா போய் தான் உணவு எடுத்துட்டு வரேன். அதனால நீங்க கவலைப்படாதீங்க, சரியா? ரோசி கோழி சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடும். நீங்க ரெண்டு பேரும் ஒரு வேலை பண்ணுங்க, ரோசி கோழி வர வரைக்கும் என்னோட வீட்டில் இருங்க. அம்மா திரும்ப வந்ததும் இங்கே வந்துடலாம். நாங்க உங்க கூட உங்க வீட்டுக்கு வந்துட்டா அம்மாக்கு எப்படி தெரியும்?
அண்ணா, நம்ம அம்மாக்கு ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போவோம். அம்மா வீட்டுக்கு வந்ததும் அந்த லெட்டரை பார்த்தா எல்லாம் தெரியும்ல, நம்ம சின்ன ஆன்ட்டி வீட்டுல தான் இருக்கோம்னு தெரிஞ்சிடும்.
ஆ சரி, அப்ப நம்ம அதையே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே சின்ன குருவி கூட அதோட வீட்டுக்கு போனாங்க. அதே சமயம் ரோசி கோழியும் அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்திருந்தது. அந்த பக்கமா ஒரு வேட்டைக்கார கழுகு ஒண்ணு பறந்து போயிட்டு இருந்தது. கீழே ரோசி கோழி விழுந்திருக்கிறத பார்த்துட்டு அங்க போனது.
அட, இது ரோசி கோழியாச்சே. அச்சச்சோ பாவம், ரோசி கோழியும் மயக்கம் போட்டுடுச்சு போலியே. ரோசி கோழி வேற எனக்கு தெரிஞ்ச கோழி, என்னால இதை சாப்பிடவும் முடியாது. பேசாம இதை எடுத்துட்டு போய் ஓநாய் கிட்ட கொடுத்தா எனக்கு இதுக்கு பதிலா வேற எதுனா நல்லதா கிடைக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு ரோசி கோழியை ஒரு சாக்கு பையில போட்டுட்டு ஓனாய பாக்குறதுக்காக போயிட்டு இருந்தது. அப்ப டூட்டு காக்கா வீட்டு பக்கமா போயிட்டு இருந்தது. இதை டூட்டு காக்காவும் பார்த்தது.
அட, இந்த வேட்டைக்கார கழுகு கோணி பையில அப்படி என்ன எடுத்துட்டு போகுது? நம்ம காட்டுல இருக்க பறவைய எதுனா கிட்னாப் பண்ணிடுச்சா என்ன? என்னன்னு கண்டுபிடிக்கணும்.
மில்லி கழுகும் ஓனாய பாக்குறதுக்காக ஓனாய் குகைக்கு போனது.
ஏ வேட்டைக்கார கழுகு, என்ன இந்த பக்கம்?
மில்லி கழுகும் ரோசி கோழியை எடுத்து ஓனாய் கிட்ட காட்டுச்சு.
வாரே வா, எவ்வளவு பெரிய கோழி. சரி சரி, இதுக்கு பதிலா உள்ள நான் சாப்பிட்டு மிச்சம் வச்ச கறி இருக்கும், அதை போய் சாப்பிட்டுக்கோ.
மில்லி கழுகும் குகைக்குள்ள போனது. இதை எல்லாத்தையும் டூட்டு காக்காவும் ஒரு மரத்தோட கிளையில உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தது. ஓனாய் ரோசி கோழியை சாப்பிடலாம்னு கிட்ட போகும்போது அந்த இடத்துக்கு டூட்டு காக்காவும் போனது.
ஹே ஓனாய், ஒரு நிமிஷம் இரு. இந்த காட்டோட சட்டம் என்னன்னு மறந்துட்டியா என்ன? இறந்து போன பறவையை தான் நீ சாப்பிடணும். இது மட்டும் நம்ம காட்டு ராஜாக்கு தெரிஞ்சா நீ என்ன ஆவன்னு தெரியும்ல?
அப்படின்னு ராஜா பேரை சொன்ன உடனே ஓனாயும் பின்னாடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் டூட்டு காக்காவும் ரோசி கோழியை கூட்டிக்கிட்டு ரோசி கோழியோட வீட்டுக்கு வந்தது. ரோசி கோழியோட முகத்துல தண்ணியே தெளிச்சது. ரோசி கோழிக்கும் மயக்கம் தெளிஞ்சிச்சு. அட டூட்டு அண்ணா, நீங்களா? நான் எப்படி வீட்டுக்கு வந்தேன்? டூட்டு காக்காவும் நடந்த எல்லா விஷயத்தையும் ரோசி கோழி கிட்ட சொன்னது.
ரோசி, நீ ஏன் மயக்கம் போட்ட?
அதுவா டூட்டு அண்ணா, நான் காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல. என்னோட குட்டிங்களுக்காக உணவு எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். நான் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. டூட்டு அண்ணா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால தான் நான் இப்போ உயிரோட இருக்கேன்.
அட ரோசி, என்னை வாய்க்கு நிறைய அண்ணன்னு கூப்பிடுறேன், அப்புறம் ஏன் அண்ணனுக்கு நன்றி சொல்றேன்? ஒரு பிரச்சனையும் இல்லை, நானும் உனக்கு ஒரு அண்ணன் மாதிரி தான், புரிஞ்சுச்சா?
டூட்டு அண்ணா, இன்னும் கொஞ்ச நாள்ல ரக்ஷாபந்தன் வரப்போகுது. அப்ப நான் உங்களுக்கு ராக்கி கட்டி விடவா? எனக்கு நீங்க அண்ணனா என் வீட்டுக்கு வரீங்களா
ஆ வந்துட்டா போச்சு. எனக்கும் தங்கச்சி அக்கான்னு யாருமே இல்லை. நான் கண்டிப்பா வரேன் ரோசி. சரி, நான் இப்ப கிளம்புறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு டூட்டு காக்காவும் அங்கிருந்து போனது. ரோசி கோழியும் குட்டி கோழிங்க எழுதி வச்ச லெட்டரை பார்த்தது. அதுக்கப்புறம் சின்ன குருவி வீட்டுக்கு போனது.
குட்டிங்களும் அம்மாவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
அம்மா, நீங்க எங்கம்மா போயிட்டீங்க?
அப்படியே கொஞ்ச நாளும் போனது. ரக்ஷா பந்தனும் வந்தது. டூட்டு காக்காவும் ரோசி கோழியோட வீட்டுக்கு வந்திருந்தது. ரோசி கோழி டூட்டு காக்காக்கு ராக்கி கட்டி விட்டது. குட்டி கோழி கொஞ்சம் அண்ணாக்கு ராக்கி கட்டி விட்டது. கடைசியில ரோசி கோழிக்கும் அண்ணா கிடைச்சிட்டாரு. டூட்டு காக்காவும் ஒரு அழகான முத்து மாலைய ரோசி கோழிக்கு கொடுத்தாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Rosy Tv Tamil சேனலில் மந்த்லி மந்த்லி ஒரு கான்டெஸ்ட் வைக்க போகிறேன். இந்த நவம்பர் மந்த் லாஸ்ட்டில் நவம்பர் மந்தில் போட்ட வீடியோஸில் இருந்து கேள்விகள் கேட்பேன். அந்த கேள்விகளுக்கு எல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்கள மூணு பேருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. அதனால இந்த நவம்பர் மந்தில் போடுற எல்லா வீடியோஸையும் கவனமாக பார்த்து கான்டெஸ்ட்டில் கரெக்டாக ஆன்சர் பண்ணி சர்ப்ரைஸ் கிஃப்டை வின் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு அமோஜானு, பிரேம்ரித்தி, பதிலியா, நஃபா ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஹாய் பாலகிருஷ்ணன். இன்னைக்கு இந்த வீடியோவில் ரோசி கோழியை காப்பாத்துனது யாருன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட்ல சொல்கிறவங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.